ஹலோ உறவுகளே, நான் நலம் உங்கள் நலமறியாவல். இன்றைக்கி நம்ம நர்சரியில் புது வகையான பழமரக்கண்டெல்லாம் வந்திருக்கு. மொட்டை மாடியில் கொளுத்துற வெயிலில் கூட இந்த பழமரக்கண்டெல்லாம் வச்சு வளர்க்கலாம். அந்த மாதிரி ஃப்ரூட் ட்ரீஸ்லாம் வந்திருக்கு. என்னென்ன ஃப்ரூட் ட்ரீஸ்லாம் வந்திருக்கு அப்படின்றத பற்றி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம madurai mullai nursery subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும், நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன ஃப்ரூட் ட்ரீஸ்லாம் இருக்குது மாடியில் வைக்கலாம். நீங்கள் க்ரீன் நெட்டே தேவையில்ல, க்ரீன் நெட்டே இல்லாமல் நீங்கள் ஃப்ரூட் ட்ரீஸ் வளர்க்கலாம். பெரிய க்ரோ பேக்லேயோ அல்லது பெரிய பாட்லேயோ நீங்கள் வச்சு வளர்த்தீங்கன்னா சூப்பராக காய்க்கக்கூடிய நம்மகிட்ட ஒட்டு கண்டுகள்லாம் இருக்குது. என்னென்ன கண்டு அப்படிங்கிறத பற்றி நான் காமிக்கிறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்வீட் ஆரஞ்சு ஸ்வீட் ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா இது ஒட்டு கண்டு நம்மக்கிட்ட காயோடு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், காய்கள்லாம் நிறைய இருக்குது, காயோடு தான் வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் மொட்டை மாடியில் நல்லா கொளுத்துற வெயிலில் கூட க்ரீன் நெட் இல்லாமையே இதை வளர்க்கலாம். இந்த கண்டு நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இந்த பிளான்ட்லேயும் இது வந்து நல்லா வளரக்கூடிய ஒரு செடி தான். இது வந்து விட்டமின் ரிச் வந்து ரொம்ப இந்த தோலோடு சாப்பிட்ணும், தோலை உரித்து சாப்பிடக்கூடாது. எல் இந்த காய் வந்து எல்லோ கலர் ஆகும். எல்லோ கலர் ஆனோடனே இதை பறித்து சாப்பிட்லாம். இது நல்லா வெயில் தாங்கக்கூடிய செடி தான். இந்த ஃப்ரூட்ஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா சுகர் இருக்கவங்கெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம கண்டு வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ண ஆர்டர் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா டேபிள் ஆரஞ்சு இங்கே பாருங்கள், குட்டி பாக்கெட்டில் எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள். இதுவும் நிறைய புளிப்பாக இருக்கும். ஆனால் இதை தோலோடு சாப்பிட முடியாது. இதை நீங்கள் ஜூஸ் போட்டோ அல்லது அப்படியேவோ நீங்கள் சாப்பிட்லாம். இதில் விட்டமின் சி வந்து நிறைய இருக்கிறதுனால இந்த கண்டு வந்து ரொம்ப நல்லது. இது குட்டிலே நிறைய காய் காய்க்கும். இது மொட்டை மாடியில் வளர்க்கலாங்க. க்ரீன் நெட் எதுவுமே தேவையில்ல. ஒரு பேக்லேயோ அல்லது பெரிய பாட்லேயோ நீங்கள் வச்ச வளர்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வரும். இந்த கண்டு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ண ஆர்டர் பண்ணிக்கோங்க. அல்லது பக்கத்தில் இருந்தீங்கன்னா நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டாக் வந்து புதுசாக வந்திருக்குங்க. பெரிய பழமாக பழுக்கக்கூடிய ஒரு பப்ளி மாசு நானே என் வீட்டில் வளர்த்தேன். அது பேக்கில் வச்சோ அல்லது அந்த மாதிரி டப்பில் வச்சோ நீங்கள் வளர்க்கலாம். மொட்டை மாடியில் இதில் ரொம்ப வெயில் அடித்தாலும் ஒன்றும் பண்ணாது. இந்த கண்டு வந்து நல்லா வளரக்கூடிய கண்டு தான். இது வந்து நீங்கள் மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கலாங்க. இது சூப்பராக வரும். இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருந்தீங்கன்னா நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க, அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி பாருங்கள், எவ்வளோ பெரிய கண்டு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏ உயரத்தில் இருக்குது. இந்த கண்டு வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுவும் மாடியில் வச்சு வளர்க்கக்கூடிய கண்டு தான். இது க்ரீன் நெட் எதுவும் தேவையில்லைங்க. இது சூப்பராக வளரும். இங்கே பாருங்கள், பெரிய கண்டாக இருக்குது, தலை தலைன்னு இருக்குது. இந்த மாதிரி கண்டு நம்மகிட்ட இப்போ புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அல்லது பக்கத்தில் இருந்தீங்கன்னா நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் என்ன ப்ரைஸு, என்னென்ன கண்டுக்கு என்னென்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்துட்டு எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த பிளான்ஸ் வேணும் அப்படின்னு அனுப்பி வச்சிங்கன்னா ஜிபே நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எனக்கு அனுப்பிடுங்க. இந்த கண்டு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆல் டைம் லெமன் எப்போவுமே காய்க்கக்கூடிய ஒரு லெமன் பாக்கெட்டு நேற்று தான் ஸ்டாக் வந்துச்சு.
பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சீசனே கிடையாது, எப்போவுமே காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு வெரைட்டி இந்த கண்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதை மாடி தோட்டத்தில் கூட நீங்கள் வச்சு வளர்க்கலாம். மேலே மாடியில் வெயிலில் வச்சிங்கன்னா ஒன்றுமே பண்ணாது, நல்லா காய்க்கக்கூடிய ஒரு கண்டு. இதுக்கும் க்ரீன் நெட் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் மொட்டை மாடியில் வச்சு வளர்க்கலாங்க. ரெகுலராக இதுக்கு உங்கள் வீட்டுக்கு சப்ளை வரும். இந்த கண்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா சிவப்பு சப்போட்டாங்க, புதுசாக வந்திருக்க சப்போட்டா. நீங்கள் சப்போட்டாலாம் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கும். இது காயே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவும் இருக்கும், நல்லா ரெட் கலராக இருக்கும். அந்த மாதிரி ரெட் சப்போட்டாங்க. இந்த அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. அல்லது வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த கண்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. சிவப்பு சப்போட்டா நல்லா தான் வரும். இது மாடியில் வச்சு வளர்க்க முடியாதுங்க. இது வந்து ரம்புட்டான். இந்த பிளான்ட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஆல் டைம் மேங்கோங்க. இதுக்கு சீசனே கிடையாது. இது ஆல் டைம் மேங்கோ. இது நல்லா நீள நீளமாக காய்க்க விட கண்டு. இது நல்லா மொட்டை மாடியில் கூட நீங்கள் நல்லா வளர்க்கலாம். இது வந்து சூப்பராக வளருங்க பாருங்கள், தலை தலைன்னு இருக்குது கண்டு. நம்மகிட்டயுமே பெரிய கண்டு அவைலபிளாக இருக்குது. நான் டெமோக்கு வச்சுருக்கேன். நல்லா பெருசாக வரும். ஃபஸ்ட் டைம் வரும்போது இந்த பூவு பிஞ்செல்லாம் எடுத்து விட்டிங்கன்னா கொஞ்சம் வளர்ந்துடும். வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் காய்க்க விட்டிங்கன்னா பெரிய பெரிய காயாக காய்க்கும். நீங்கள் இதை க்ரோ பேக்கில் வச்சு வளர்க்கலாம். மாடியில் நல்ல வெயில் தாங்கக்கூடிய செடிங்க. இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து ஆல் டைம் மேங்கோ ஃப்ரூட்டுங்க. ஸ்டார் ஃப்ரூட் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து ரொம்ப வெயில் தாங்காது. கொஞ்சம் ஆஃப் சைடில் இருக்கிறது தான் வைக்க முடியும். ஃபுல் வெயிலில் வச்சிங்கன்னா இந்த டைம்ல எல்லாம் கருகிரும். இது வந்து மாடியில் வச்சு வளர்க்க முடியாதுங்க. கீழே ஏதாவது இடம் இருந்துச்சுன்னா வச்சு வளர்க்கலாம். இது கொஞ்சம் சன்லைட் படுற இடமா, லேசாக சன்லைட் படுற இடமா வைக்கணுங்க. ஃபுல் சன்லைட்டில் வச்சிங்கன்னா நீங்கள் இது வராது. அதனால இந்த பிளான்ட்டு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது ஸ்டார் ஃப்ரூட்டு. ஃப்ரூட்ஸ் நல்லா எல்லோ கலரில் பெருசு பெருசாக காய்க்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்டுங்க. இது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருந்தீங்கன்னா நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. முள் சீத்தா அஞ்சடி ஹைட்டில் இருக்குது. இங்கே பாருங்க, முள் சீத்தா நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. பாருங்க எவ்வளோ பெரிய கண்டுன்னு பாருங்க. இந்த முள் சீத்தா கண்டு வந்து கேன்சருக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த சீத்தாப்பழம் இந்த வெயில் காலத்துல ஜூஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து சின்னதிலே காய்க்கக்கூடிய ஒரு கண்டு. இது வந்து முள் சீத்தா. இது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருந்தீங்கன்னா நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இதுவும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது மாடியில் வச்சு வளர்க்கலாங்க. நல்லா கொளுத்துற வெயிலில் கூட நல்லா வரும். இது க்ரோ பேக்கில் வச்சு வளர்க்கக்கூடிய செடி. இந்த பிளான்ட் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மேங்கோ. இலையை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக இருக்குது. இது வந்து கஸ்தூரி மேங்கோ. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நீங்கள் அறுக்காமலேயே பிச்சு சாப்பிட்டீங்கன்னா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மேங்கோ வெரைட்டி, நல்லா சட சடையாக காய்க்கக்கூடிய வெரைட்டி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த பிளான்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கஸ்தூரி மேங்கோ இங்கே பாருங்கள், ஃபைவ் ஃபீட்டில் இருக்குது, ஏன் ஹைட்டில் இருக்குது. இந்த மாதிரி பிளான்ட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருந்தீங்கன்னா நம்ம நர்சரியில் கலெக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து கஸ்தூரி மேங்கோங்க. இது புது வெரைட்டி, லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுன்றவங்க நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருந்தீங்கன்னாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள், இமாம்பஸ் இமாம்பஸ் மேங்கோ இருக்குது, நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தூரத்தில் இருந்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இமாம்பஸ் அல்ஃபோன்சா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து ஃபைவ் ஃபீட்டில் தான் வரும், பெரிய கண்டாக வரும். இதுவும் சீக்கிரம் காய்க்கக்கூடிய கண்டு தான். இது கிராஃப்டட் தான். இது நீங்கள் மாடியில் வச்சு வளர்த்தீங்கன்னா நல்லா வரும். ஆனால் சீசனுக்கு தான் வரும், ஆல் டைம் வராது. சீசன் டைம் தான் இது காய்க்கும். இந்த கண்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து இமாம்பஸ் மாம்பழங்க. இங்கே பாருங்க, இது வந்து வெள்ளை நாவலுங்க. வெள்ளை நாவல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது பாருங்க, சின்ன கண்டு தான். எவ்வளோ காய்கள் பூக்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, கொத்து கொத்தா பூ இருக்குது, காய்கள் கூட நிறையா இருக்குது. இது ஒயிட் நாவலுங்க. சூப்பராக காய்க்கும். நீங்கள் தரையில் வச்சாலும் நல்லா காய்க்கும். நீங்கள் தொட்டியில் வச்சு வளர்க்கதான் வளர்க்கலாம். மாடியில் வந்து நல்லாவே வரக்கூடிய செடிங்க. இது ஒட்டு நாவல், வெள்ளை கலர் நாவலுங்க. இது நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருந்தீங்கன்னா நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, புது வெரைட்டிஸ் ஏதாவது வந்தால் எனக்கு கண்டிப்பாக வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே பாருங்கள், புது வெரைட்டி நம்மகிட்ட வந்திருக்கு. பக்கத்தில் இருக்கவங்களாம் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்மகிட்ட வந்திருக்க நாவல். அத்தி குட்டிலே பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு. அத்திலே நிறைய டைப் அத்தி இருக்குங்க. இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடக்கூடிய அத்தி. நல்லா பெரிய பெரிய பழமாக வரும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்கில் வச்சு நீங்கள் மாடியில் வச்சு வளர்க்கலாம், நல்லா சூப்பராக வரும். இங்கே பாருங்க, காய் இந்த மாதிரியே காய்ச்சிட்டே போகும். நேராக நிறைய காய்கள் வரும். நல்லா வளரக்கூடிய கண்டு தான் இந்த அத்தி. வந்து நம்ம சாப்பிடக்கூடிய அத்தி, சூப்பராக வளருங்க. இது வேணும்னா நீங்கள் மாடி தோட்டத்தில் க்ரோ பேக்கில் வச்சு வளர்க்கலாம். தரையில் வச்சிங்கனாலும் நல்லாவே வளரும். இது நல்லா வெயில் தாங்கக்கூடிய மரம் தாங்க அத்திப்பழம். அத்திப்பழம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் மாடியில் வச்சு வளங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து அத்திங்க. இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருந்தீங்கன்னா நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். சீமை இலந்தங்க. சீமை இலந்தை வந்து பெரிய பெரிய காயாக காய்க்கும். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, விற்பாங்க பெருசு பெருசாகவும். இந்த சீமை இலந்தை இதுவும் நல்லா க்ரோ பேக்கில் வச்சிங்கன்னா நல்லாவே வளருது. இந்த மாதிரி சீமை இலந்தையும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருந்தீங்கன்னா நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சீமை இலந்தையும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. பிங்க் கலர் கொய்யா இது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருந்தீங்கனாலும் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. இதை க்ரோ பேக்கில் மாடியில் வச்சு வளர்க்கலாங்க. நல்ல மொட்டை வெயிலில், நல்ல கொளுத்து வெயிலில் கூட தாங்கக்கூடிய செடி தான் இது. நீங்கள் மாடியில் வச்சு வளர்க்கணும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டுகள்லாம் காயோட பிஞ்சோட இருக்குது. வேணும்னா நீங்கள் நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. வேணும்னாலும் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது நாலு அடி நாலரை அடி இருக்குங்க இந்த கண்டு. இந்த கண்டு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து சிவப்பு கொய்யா. இதையும் மாடியில் வச்சு வளர்க்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வாங்கி க்ரோ பேக்லேயோ அல்லது பெரிய பெரிய தொட்டிகளையோ நீங்கள் வச்சு வளர்க்கலாம். இது வந்து இந்த சிவப்பு கொய்யாவும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. வேணும்னா நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. தூரத்தில் இருந்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த சிவப்பு கொய்யாவும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. சீத்தா இதையும் நீங்கள் மாடியில் வச்சு வளர்க்கலாம். இந்த கண்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது புதுசாக வந்திருக்க வெரைட்டி. நீங்கள் வேணும்னா நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. தூரத்தில் இருந்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இது ராம் சீதா. பார்த்தீங்கன்னா பன்னீர் கொய்யான்னு சொல்லுவாங்க. நல்லா நீள நீளமாக இருக்கும். முன்னாடிலாம் நிறைய விற்கும், இப்போ நான் எந்த கடையிலுமே பார்த்ததில்ல. அந்த மாதிரி பிளான்ஸ்லாம் நம்மக்கிட்ட இப்போ வந்திருக்குது. இங்கே பாருங்க, பன்னீர் கொய் கொய்யா சின்னதுலேயே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஊசியாக இருக்கும், நீளமாக இருக்குது கொய்யா. இந்த கொய்யாவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருந்தீங்கன்னா நம்ம நர்சரியிலேருந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பன்னீர் கொய்யாவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. வந்து சிவப்பு நெல்லிங்க. இங்கே பாருங்கள், சிவப்பு நெல்லி இருக்குது. நீங்கள் காயிலே வெள்ளை கலர் நெல்லி தான் பார்த்துருக்கேன். இது காயே வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு கலராக இருக்கும். அந்த சிவப்பு நெல்லி, இந்த சிவப்பு நெல்லியும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க நம்ம நர்சரியிலேருந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தூரத்தில் இருந்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சிவப்பு நெல்லிங்க, இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். நிறைய வாட்டர் ஆப்பிளே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இது வந்து பெருசாக ரெட் கலராக காய்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த வெரைட்டி மட்டும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். தூரத்தில் இருந்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.